நாம் நம்முடைய இருதயத்தை அறிந்து கொள்வதற்காகத்தான் ஆண்டவருடைய பிள்ளைங்களாக இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும், ஆண்டவரை விசுவாசிக்கிறேன்னு சொல்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவர் சோதனைகளையும் பிரச்சனைகளையும் பலவிதமான சம்பவங்களையும் தேவன் நமக்கு அனுமதிக்கிறார். ஏன்னா இப்படிப்பட்ட காரியங்கள் தான் நம்முடைய இருதயத்தை வெளிப்படுத்திட முடியும். நம்முடைய இருதயத்தின் நிலையை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால், நம்முடைய இருதயத்திலே மறைந்திருக்கிறதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால், அதற்கு தேவன் நம்மை சோதிக்கப்படவும், நாம் பிரச்சனைகள் ஊடாக நாம் கடந்து போல போகவும், பலவிதமான சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கவும் தேவன் அனுமதிக்க வேண்டியிருக்கு. இவைகளெல்லாம் தேவன் நமக்கு அனுமதிக்காவிட்டால் நம்முடைய இருதயத்திலே நாம் தாழ்மையாக இருந்திட மாட்டோம். நாம் தாழ்மையாக இருப்பதை நாம் ஒரு காலம் கற்றுக்கொள்ள மாட்டோம். நாம் தாழ்மையாக இருக்கும் பொழுது மட்டும்தான் தேவனையே நாம் நோக்கி பார்ப்போம்.